திருச்சிற்றம்பலம். சிவஜோதி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய காணொலியாக திருச்செந்தூர் கோயிலுடைய சிறப்புகளை பற்றி சிந்திப்பதற்கு குருவருளும் இறைவனுடைய திருவருளும் கூட்டி வைத்திருக்கின்றது. அந்த வகையிலே முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீடுகள் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், திருவாவினன்குடி என்று சொல்லப்படக்கூடிய பழனி, சுவாமிமலை, திருத்தணிகை, பழமுதிர்ச்சோலை. இந்த ஆறுபடை வீடுகளில் திருச்செந்தூரை தவிர்த்திருக்கக்கூடிய ஏனைய 5 படை வீடுகளிலும் முருகப்பெருமான் கல்லினால் ஆன மலையில் இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இந்த திருச்செந்தூரில் மட்டும் கடற்கரையிலே சந்தன மலை மீது நின்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இக்கோயில் சந்தன மலையால் தான் ஆனது என்பதற்கு சாட்சியாக 2 சன்னதிகள் அக்கோயிலுக்குள்ளே உண்டு. முதலாவது அக்கோயிலுக்குள்ளே திருப்பதி வெங்கடாஜலபதிக்கென்று தனி சன்னதி உண்டு. அந்த சன்னதியை தரிசனம் செய்கின்ற பொழுது அது ஒரு சந்தன மலையால் ஆனது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். மற்றொரு சன்னதி கோயிலுடைய வெளிப்பகுதியிலே வள்ளி குகை என்ற ஒரு சன்னதியாக இருக்கிறது. அந்த வள்ளி குகை என்பது முழுவதும் சந்தன மலையால் ஆனது. ஒரு பெரிய சந்தன மலையை குடைந்து 3 சன்னதிகள் அமைத்திருக்கிறார்கள். முருகனுக்கென்று தனி சன்னதி, திருப்பதி வெங்கடாஜலபதிக்கென்று தனி சன்னதி, வள்ளிக்கு என்று தனி சன்னதி. ஆகவே சந்தன மலை மீது கடற்கரை அருகிலேயே இருக்கக்கூடிய உன்னதமான திருத்தலம் திருச்செந்தூர். இந்த திருத்தலம் என்பது ஒரு முழுமையான சிவன் கோயிலாக அமைந்திருக்கிறது. முருகப்பெருமானுடைய வலது பக்கத்திலே ஒரு சிறு அறை இருக்கிறது. அந்த சிறு அறையின் வழியாக உள்ளே சென்றால் முருகனை அப்படியே வலமாக வந்தால் முருகனுடைய இடதுகை பக்கம் 5 சிவலிங்கங்கள் இருக்கும். அந்த 5 சிவலிங்கங்களையும் முருகப்பெருமான் தினசரி பூஜை செய்கிறார். முருகனுக்கு எதிரிலே மயில் பிரதிஷ்டை செய்திருப்பார்கள். அந்த மயிலுக்கு அருகிலேயே நந்தியும் பிரதிஷ்டை செய்திருப்பார்கள். ஆகவே நந்தி பிரதிஷ்டை செய்தனுடைய நோக்கம் உள்ளே சிவலிங்கம் இருக்கிறது என்பதை நமக்கு உறுதிப்படுத்தும் பொருட்டு. ஆகவே மூலஸ்தானத்திலே சிவலிங்கம், சிவலிங்கத்துக்கு எதிர்த்தாப்பிலே நந்தி இருக்கிறார். மேலும் சிவன் கோயிலில் மட்டும்தான் 63 நாயன்மார்களுக்கு தனி சன்னதிகள் அமைக்கப்படும். அத்திருக்கோயிலுக்குள்ளே 63 நாயன்மார்களுக்கும் தனி சன்னதி அமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சிவன் கோயிலில் மட்டும்தான் நடராஜ பெருமானுக்கு என்று தனி சன்னதி அமைக்கப்படும். அக்கோயிலுக்குள்ளேயும் நடராஜ பெருமானுக்கு தனி சன்னதி உண்டு. நடராஜ பெருமானுக்கு அருகிலேயே நவ கிரகங்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சனீஸ்வரனுக்கு தனி சன்னதி அமைக்கப்பட்டு தெற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். நவ கிரகங்களிலே ஆகம முறைப்படி கோயிலுக்கு உள் இருக்கும் அதிகாரத்தை பெற்றவர் சனீஸ்வரன் மட்டுமே. அவர் தெற்கு நோக்கி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் சனீஸ்வரனுக்கு அருகிலேயே சனீஸ்வரனுடைய குருநாதராகவும் சிவபெருமானுடைய மற்றொரு அவதாரமாகவும் விளங்கக்கூடிய காலபைரவர் தெற்கு நோக்கி நின்று அருள்பாலிக்கிறார். ஆகவே காலபைரவர், சனீஸ்வரன், நடராஜர், 63 நாயன்மார்கள், நந்தி, சிவலிங்கம் ஆக சிவலிங்க ஒரு சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அனைத்து சன்னதிகளும் இக்கோயிலில் உண்டு. அதனால் இது ஒரு முழுமையான சிவன் கோயில். அந்த சிவபெருமானை முருகப்பெருமான் பூஜா மூர்த்தியாக இருந்து பூஜை செய்கிறார். அவருடைய உருவ அமைப்பு அப்படித்தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. அவர் 4 திருக்கரங்களை உடையவர். வலது மேல்கரத்திலே குளிசப்படை இருக்கும், இடது மேல்கரத்திலே ஜபமாலை இருக்கும். பூஜை செய்யக்கூடியவர்களுக்கு ஜபமாலை மிக அவசியம். அதனால் ஜபமாலையை ஏந்தியவாறும் வலது கையிலே தாமரை பூவை ஏந்தி இருக்கிறார். பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை என்பது அப்பர் பெருமானுடைய திருவாக்கு. அதனால் தாமரை மலர்களால் சிவபெருமானை பூஜை செய்வதற்காக தாமரை மலரை கையிலே வைத்திருக்கிறார். இடது கையை தொடையிலே அழுத்தியவாறு நின்று அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே இது ஒரு முழுமையான சிவக்கோலம், சிவபூஜை செய்வதற்குரிய கோலம். அந்த சிவகோலத்திலே இருந்து கொண்டு தேவர்களுக்கு எப்படி சிவபூஜை செய்ய வேண்டும் என்பதை காட்டுகிறார், தினசரி காட்டுகிறார். முருகன் சிவபூஜை செய்வதை தேவர்கள் அனைவரும் கண்டு தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள் இன்றளவும். அப்படிப்பட்ட உன்னதமான திருத்தலம் திருச்செந்தூர். ஆகவே அந்த திருச்செந்தூரிலே என்னென்ன நூல்கள் இயற்றப்பட்டிருக்கிறது என்றால், அருணகிரிநாத பெருமான் அத்திருச்செந்தூர் முருகன் மீது 84 திருப்புகழ்களை பாடியிருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக ஜகத்குரு என்று சொல்லப்படக்கூடிய ஆதிசங்கரர் சுப்பிரமணிய புஜங்கம் என்ற ஒரு நூலை அத்திருத்தலத்திலே இயற்றியிருக்கிறார். புஜங்கம் என்றால் பாம்பு. முருகப்பெருமான் பாம்பு வடிவத்திலே ஆதிசங்கரருக்கு காட்சி கொடுத்ததனால் சுப்பிரமணிய புஜங்கம் என்ற ஒரு நூலை அத்திருத்தலத்திலே அருளியிருக்கிறார். 5 வயது வரை பேச முடியாது இருந்த குமரகுருபரர் பேசும் வல்லமையை அத்திருத்தலத்தில்தான் பெறுகிறார். பெற்ற உடனேயே திருவாய் மலர்ந்து பாடிய நூல்தான் கந்தர் கலிவெண்பா. அடுத்தபடியாக நாம் ஒவ்வொரு மாதமும் கடைபிடிக்கக்கூடிய விரதங்களில் முதன்மையான விரதம் சஷ்டி விரதம். முருக பக்தர்கள் கட்டாயம் கடைபிடிக்கக்கூடிய விரதங்கள் என்றால் 4 விரதங்கள்: செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, கிருத்திகை விரதம் அல்லது சஷ்டி விரதம். இந்த 4 விரதங்களில் ஏதேனும் ஒன்றை கடைபிடித்தால் முருகனுடைய அனுகிரகத்தை பரிபூரணமாக பெற்றுவிடலாம். அந்த வகையிலே சஷ்டி விரதம் என்பது மிகவும் மேலானது. அந்த சஷ்டிக்கு சிறப்பு வாய்ந்த ஊராக விளங்கக்கூடியது திருச்செந்தூர் தான். சூரசம்காரம் நிகழ்ந்த இடம். அந்த கந்தர் சஷ்டி கவசத்தை தேவராய சுவாமிகள் அத்திருத்தலத்தில்தான் அருளுகிறார். ஆகவே கந்த சஷ்டி கவசம் அருளச் செய்யப்பட்ட இடம், சுப்பிரமணிய புஜங்கம் அருளி செய்யப்பட்ட இடம், சைவ சித்தாந்தத்துடைய அனைத்து கருத்துக்களையும் ஒரே நூலில் வைத்து அருளி செய்யப்பட்ட கந்தர் கலிவெண்பா இயற்றப்பட்ட இடம், அருணகிரிநாத பெருமான் 84 திருப்புகழ்களை பாடிய திருத்தலம். இத்தனைய சிறப்புகளை பெற்றது அத்திருத்தலம். அடுத்தபடியாக இக்கோயிலை எப்படி முறையாக வணங்க வேண்டுமெனில், இக்கோயிலுக்கு வரக்கூடிய அனைவரும் முதலில் நாழிக்கிணறு என்று சொல்லப்படக்கூடிய தீர்த்தத்திலே நீராட வேண்டும். இந்த நாழிக்கிணறு தீர்த்தம் என்பது சிவபெருமானை பூஜை செய்வதற்காக முருகப்பெருமான் தனது சக்தி வேல் கொண்டு உருவாக்கிய தீர்த்தம். இத்தீர்த்தத்தை கொண்டுதான் முருகப்பெருமான் சிவபெருமானை பூஜை செய்கிறார். ஆகவே சக்திவேல் கொண்டு உருவாக்கிய அத்தீர்த்தத்தில் நாம் நீராடுவதனால் இந்த வேல் எப்படி வினைகளை களைகிறதோ அதுபோல நாம் செய்த வினைகளை இத்தீர்த்தம் நீக்கும், நாம் செய்த குற்றங்களை இத்தீர்த்தம் நீக்கும். ஆகவே நம்முடைய குற்றங்களை நீக்கிய பிறகு அடுத்தபடியாக கடலில் சென்று புனித நீராட வேண்டும். கடல் என்பது மகாலட்சுமியுடைய அம்சம். வீட்டிலே ஒரு நல்ல காரியம் என்றால் நாம் முதலில் உப்பு தான் வாங்குவோம். ஆகவே உப்பு தோன்றுகின்ற இடம் கடல், மகாலட்சுமி தோன்றிய இடம் கடல்.
ஆகவே கடலில் நீராடுவதனால் மகாலட்சுமியுடைய அனுகிரகத்தை நாம் இந்த உடலிலே ஏற்றிக் கொள்ளுகிறோம். இந்த உடலின் மூலமாக மகாலட்சுமியுடைய அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம். மகாலட்சுமியுடைய அனுகிரகத்தோடு சென்று முருகனை தரிசனம் செய்ய வேண்டும். ஆகவே தீர்த்தமாடுகின்ற பொழுது முதலில் நாழிக்கிணற்றில் நீராடிய பிறகுதான் கடலில் நீராட வேண்டும். ஆனால் பிற்காலத்தில் வந்தவர்கள் இந்த முறையை மாற்றி இருக்கிறார்கள். காரணம் என்னவெனில், கடலில் நீராடினால் இந்த உடல் முழுவதும் உப்பு படிந்துவிடும். இந்த உப்பை நீக்குவதற்காக நாழிக்கிணறு என்பது சுத்தமான நல்ல நீரினால் ஆனது. அந்த நல்ல நீரினே சென்று நீராடும் பொழுது இந்த உடலில் படிந்திருக்கக்கூடிய உப்பு நீங்கிவிடும். ஆகவே இந்த முறையை பிற்காலத்தில் யாராவது ஒருவர் மாற்றி இருக்கிறார்கள். ஆனால் முறையான தீர்த்த நீராடுதல் என்றால் நாழிக்கிணற்றில் நீராடிய பிறகு கடலில் சென்று நீராடுவதே முறை. அடுத்தபடியாக உடைகளை மாற்றிக்கொண்டு தூண்டுகை விநாயகரை வணங்க வேண்டும். தூண்டுகை விநாயகரை வணங்கிய பிறகு அக்கோயிலை உருவாக்கிய காசி சுவாமி, ஆறுமுக சுவாமி, மௌனசாமி என்று சொல்லப்படக்கூடிய 3 சித்தர்களுடைய ஜீவசமாதியை தரிசனம் செய்து அவர்களுடைய குரு அருளை பெற்றுக்கொண்டு முருகனை சென்று சுப்பிரமணிய சுவாமியை வணங்க வேண்டும். சுப்பிரமணியரை வணங்கிய பிறகு அப்படியே வலமாக வந்தால் தெய்வயானை, வள்ளி, தட்சிணாமூர்த்தி இவர்களை முறையாக வணங்கி அடுத்தபடியாக சண்டிகேஸ்வரரை முறைப்படி வணங்கி ஆலய தரிசன பலனை எனக்கு தந்தருள வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு நடராஜர், சனீஸ்வரன், காலபைரவர் இவர்களையெல்லாம் தரிசனம் செய்து கொண்டு அதுக்கு அடுத்த வெளிப்பிரகாரத்திற்கு வர வேண்டும். இந்த வெளிப்பிரகாரத்திற்கு வருவதற்கு 2 வாயில்கள் உண்டு. கொடிமரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய வாயிலின் வழியாகவும் வெளிப்பிரகாரத்திற்கு வரலாம். அல்லது சண்டிகேஸ்வரருக்கு நேர் பின்னால் ஒரு வாயில் உண்டு, அவ்வாயிலின் வழியாகவும் வெளிப்பிரகாரத்திற்கு வரலாம். அந்த வெளிப்பிரகாரத்திலே திருப்பதி ஏழுமலையானுக்கென்று தனி சன்னதி உண்டு. அந்த ஏழுமலையான தரிசனம் செய்து கொண்டு அடுத்தபடியாக அந்த பெருமாளே சயன கோலத்திலே படுத்திருப்பார். அந்த பெருமாளையும் தரிசனம் செய்து அந்த பெருமாளை கண்ணாடியில் தரிசனம் செய்ய வேண்டும். ஆகவே அங்கும் தரிசனம் செய்து கொண்டு அதே பிரகாரத்திலே கோயிலுடைய நேர் பின்னால் ராஜகோபுரத்துக்கு அருகிலேயே சூரசம்கார மூர்த்தி என்ற ஒரு மூர்த்தி இருப்பார். அதாவது பெரிய மயில் மீது முருகப்பெருமான் ஒரு வேலாயுதத்தை வீசும் முகத்தானாக இருப்பார். அந்த இடத்திற்கு சூரசம்கார மூர்த்தி இடம் என்று பெயர். அந்த இடத்திலே குறைந்தபட்சம் ஒரு நாளிகையாவது அமர்ந்திருக்க வேண்டும். அதாவது 24 நிமிஷம் அல்லது அரை மணி நேரம் அமர்ந்திருந்து நம்முடைய குறைகளை அங்கு இருக்கக்கூடிய சூரசம்கார மூர்த்தி என்று சொல்லப்படக்கூடிய முருகன் சன்னதியிலே போட்டுவிட்டால் இனி நம்முடைய பிரச்சனை அது அல்ல, அது அவனுடைய பிரச்சனை. அந்த பிரச்சனையை சரி செய்து கொடுப்பது அவனுடைய பொறுப்பு. அதை நிச்சயம் 100% சரி செய்து கொடுப்பான். அந்த வகையிலே ஒரு அரை மணி நேரமாவது அந்த சூரசம்கார மூர்த்தி சன்னதியிலே அமர்ந்து அதன் பிறகு கோயிலில் இருந்து வெளியில் வர வேண்டும். இதுதான் அந்த கோயிலை முறையாக வணங்குவதற்குரிய அமைப்பு முறை. அடுத்தபடியாக இந்த திருச்செந்தூர் கோயிலை முறையாக நாம் வணங்குவதனால் நமக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது, நாழிக்கிணற்றிலே நீராடுவதனால் நமக்கு சூரியன் சார்ந்த அத்துணை தோஷங்களும் நிவர்த்தியாகும். காரணம், நாம் பார்க்கக்கூடியது ஒரு சூரியன் தான். ஆனால் இந்த தீர்த்தம் என்பது இந்த சூரியனைப் போல 1000 சூரியர்கள் ஒன்று சேர்ந்தால் எவ்வளவு ஆற்றல் இருக்குமோ அவ்வளவு ஆற்றல் கொண்ட வேலாயுதத்தினால் உருவாக்கப்பட்ட தீர்த்தம். அதனால் இத்தீர்த்தத்தில் நீராடுவதனால் சூரியன் சார்ந்த அத்துணை தோஷங்களும் நீங்கும். அடுத்தபடியாக கடலில் சென்று நீராடுவதனால் கடலுக்கு அதிபதி யார்? சந்திரன். உலகம் முழுவதும் கடல் மட்டத்தை சமமாக வைத்திருக்கக்கூடியவர் சந்திரன் ஒருவரே. ஆனால் சந்திரனுடைய பரிபூரண அனுகிரகத்தை பெறும் பொருட்டு பௌர்ணமி அன்றோ அல்லது திங்கட்கிழமை அன்றோ இத்திருத்தலத்திலே நீராடி இத்திருத்தலத்து முருகனை தரிசனம் செய்து ஓர் இரவு முழுவதும் அத்திருத்தலத்தில் தங்கும் பொழுது சந்திரன் சார்ந்த அத்துணை தோஷங்களையும் இத்திருத்தலம் நீக்கும். அடுத்தபடியாக முருகப்பெருமான் வீற்றிருக்கக்கூடிய அந்த கோலம் எப்படிப்பட்டதென்றால் போர்க்கோலம் கொண்டு வீற்றிருக்கிறார். போருக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாயுடைய அதிபதியாக விளங்கக்கூடியவர் முருகன். அதனால் முருகனை தரிசனம் செய்வதனால் செவ்வாய் சார்ந்த அத்துணை தோஷங்களையும் அது நீக்கி கொடுக்கக்கூடிய இடம். மேலும் ஆறுபடை வீடுகளிலே திருச்செந்தூர் மட்டும்தான் பச்சைப்பட்டு சார்த்தி அருள்பாலிக்கக்கூடிய இடம்.
பச்சை என்று சொன்னாலே நமக்கு ஞாபகம் வருவது புதன்தான். பச்சைப்பட்டு சார்த்தி முருகப்பெருமான் அருள்பாலிப்பதனால் புதன் சார்ந்த அத்துணை தோஷங்களையும் அத்திருத்தலம் நீக்கும். குருஸ்தலம் என்று சொன்னாலே நமக்கு முதன்மையாக ஞாபகம் வருவது திருச்செந்தூர் மட்டும்தான். இந்த இடத்திலே பிரகஸ்பதிக்கு ஏற்றம் உண்டு. காரணம், தேவர்களை முன்னிறுத்தி வைத்து கொண்டு பிரகஸ்பதி சூரபதுமனுடைய தொன்மையான வரலாற்றை சொல்லுகிறார். யாருக்கு சொல்லுகிறார்? முருகனுக்கு எடுத்து சொல்லுகிறார். முருகனுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, முருகனுக்கு அனைத்தும் தெரியும். இருந்தாலும் குழந்தை சொல்ல பெரியவர் கேட்கும் பொழுது அது இனிமையாக இருக்கும். அதற்காக பிரகஸ்பதி சொல்ல முருகப்பெருமான் கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆகவே பிரகஸ்பதியே சூரபதுமனுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய இடம். குரு என்றால் யார் என்றால் பிரகஸ்பதி தான் குரு. பூரண மங்களக்காரகன், தேவர்களுடைய குரு, முழுமையாக நன்மையை செய்யக்கூடியவன். அவருடைய திருத்தலமாக விளங்கக்கூடியது திருச்செந்தூர். மேலும் கடல் என்பது மகாலட்சுமி, மகாலட்சுமியுடைய கிரகமாக விளங்கக்கூடியது சுக்கிரன். சுக்கிரன் மகாலட்சுமியுடைய கிரகமாக விளங்குவது மட்டுமல்லாமல் முருகப்பெருமானுடைய கிரகமாகவும் அவர் விளங்குகிறார். காரணம், ஆறு முகங்களுக்கு அதிபதி முருகன். வாரத்தினுடைய ஆறாவது நாள் வெள்ளிக்கிழமை, வெள்ளி என்றாலே சுக்கிரன். ஆகவே சுக்கிரனுடைய அதிதெய்வமாகவும் மகாலட்சுமி விளங்குகிறாள். ஆறாவது நாளிலே முருகனை வணங்கும் பொழுது அந்த சுக்கிரன் சார்ந்த அனைத்து தோஷங்களையும் அத்திருத்தலம் நீக்கும். அடுத்தபடியாக சனி பகவான் தெற்கு நோக்கி இருந்து அருள்பாலிக்கக்கூடிய ஒரே ஒரு திருத்தலம் இத்திருத்தலம் மட்டும்தான். ஆனால் சனி சம்பந்தப்பட்ட அனைத்து தோஷங்களையும் இத்திருத்தலம் நீக்கும். அடுத்தபடியாக புஜங்கம் என்றால் பாம்பு, சுப்பிரமணிய புஜங்கம் ஏற்றப்பட்ட ஊர். முருகப்பெருமான் ஆதிசங்கரருக்கு பாம்பு வடிவத்திலே காட்சி கொடுத்தார். அதனால் பாம்பு சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் இத்திருத்தலம் நீக்கும். ராகு கேது போன்ற குற்றங்களையும் நீக்கும் வல்லமை உடையது. ஆகவே சூரியன் சார்ந்த குற்றங்கள், சந்திரன் சார்ந்த செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என்று சொல்லப்படக்கூடிய 9 கோள்களும் ஒருவனுக்கு நன்மை செய்ய வேண்டுமென்றால் அவன் கட்டாயம் திருச்செந்தூர் செந்திலாண்டவனை தரிசனம் செய்ய வேண்டும்.
இந்த முறையாக முருகனை தரிசனம் செய்கின்ற பொழுது இந்த 9 கோள்களும் நமக்கு நன்மையை மட்டுமே வழங்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் தேவையில்லை. ஆனால்தான் திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்தால் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருப்பதற்கு அதுதான் காரணம். அனைத்து கோள்களும் தன்னுடைய செயல்பாட்டை மாற்றிக்கொள்ளும் நன்மை செய்வதற்காக. ஆனால் அத்திருத்தலத்தை தரிசனம் செய்வது என்பது அவ்வளவு சுலபமா என்றால் கிடையாது. முருகனுடைய உத்தரவு இல்லை என்றால் அத்திருத்தலத்தில் கால் வைக்க முடியாது. அத்திருத்தலத்தில் சத்தியமாக கால் வைக்க முடியாது. ஆகவே அனுதினமும் நாம் எழுந்து முருகா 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 என்று உன்னதமான அந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், அந்த முருகன் என்ற நாமத்தை அனுதினமும் நாம் சொல்லுகின்ற பொழுது என்றாவது ஒரு நாள் அந்த முருகன் நம் பக்கம் செவிசாய்த்து வருக திருச்செந்தூர் வருக என்று கட்டளை எடுப்பான். அவனுடைய அனுமதியை பெற்று நாம் அத்திருத்தலத்தை தரிசனம் செய்து நம்முடைய அனைத்து குற்றங்களையும் நீக்கி உன்னதமான வாழ்வு பெரு வாழ்வு பெறுவோம். கைலாயத்துக்கு நிகரான திருத்தலம், சிவபெருமானை முருகப்பெருமான் பூஜை செய்யக்கூடிய திருத்தலம் இத்திருத்தலம். அதனால் இது கைலாயத்துக்கு நிகரான திருத்தலம் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை பூர்த்தி செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.